Nimmathi property management. Contact 7667008999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில் இயக்குனர் திரு pa ranjith அவர்கள் திமுகவை நோக்கி எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் எது போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார், அந்த கேள்விகளுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பொறுத்தா வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
bahujan samaj கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு armstrong அவர்கள் மறைந்திருக்கிறார். மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டு அந்த குற்றவாளிகளையும் வந்து தமிழ்நாடு அரசு உறுதிப்படுத்துவதற்கான வேலைகளை வந்து இறங்கியிருக்கிறாங்க. அந்த நிகழ்விற்கு ஒரு எதிர்வினையாகத்தான் தமிழ்நாடு அரசும் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக சென்னை மாநகர காவல் ஆணையராக மரியாதைக்குரிய அருண் IPS அவர்களை வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமான ஒரு மாற்றமாகவும் அது வந்து கருதப்படுகிறது. முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் மிக கூர்மையாக சட்டம் ஒழுங்கு சிக்கல்களை கவனிக்கிறார், அதனால் தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க மூத்த அரசியல் திறனாய்வாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு காலையில் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் bahujan samaj கட்சியினுடைய மறைந்த armstrong அவர்களுடைய குடும்பத்தை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். அந்த புகைப்படங்களையும் நீங்கள் வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக திரு pa ranjith அவர்கள் இந்த அவருடைய மறைவை ஒட்டி மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து களத்திலேயே அந்த குடும்பத்தோடும் அந்த தொண்டர்களோடும் களத்திலேயே இருந்தவர், ஜெய்பீம் முழக்கத்தை வந்து முன்வைத்து பேசியவர், களத்தில் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் திரு pa ranjith அவர்கள் தான். அந்த அடிப்படையில் அந்த மரணத்தை ஒட்டி நிகழ்ந்த பலவிதமான சம்பவங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை நோக்கி விமர்சனம் வந்து எழுந்தது, சட்டம் ஒழுங்கை வந்து சரியாக நிலைநாட்டவில்லை அப்படிங்கிற விமர்சனங்கள் எழுந்தது. இன்னொரு பக்கம் armstrong அவர்கள் குறித்தான பலவிதமான ஸ்டேட்மெண்ட்டுகள், அவர் அப்படி அவர் இப்படி அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் எழுந்துச்சு. இது தொடர்பாக இவை அனைத்தையும் மையப்படுத்திய சில முக்கியமான கேள்வி கணைகளை வந்து எழுப்பி இருக்கிறார் திரு pa ranjith அவர்கள். இதை இணையத்தில் இயங்குறவங்க திமுகவை கேள்விகளால் துளைத்தெடுத்திருக்கிறார் pa ranjith அப்படின்னு வந்து பேசுறாங்க. முதல்ல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கிறார், என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். கோழைத்தனமான கொடூர படுகொலைக்கு ஆளான bahujan samaj கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் திரு armstrong அவர்களின் திருவுடலை சலசலப்பு பதற்றம் ஏதுமின்றி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிகழாமல் நல்லடக்கம் செய்துவிட்டோம். அண்ணன் இல்லாத அவருக்கு பிறகான இந்த வாழ்க்கையை அவர் கொண்ட கொள்கையான பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் அரசியலை இன்னும் தீரத்துடனும் உறுதியுடனும் களமாடுவோம். அதுவே அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றிக்கடனாக அமையும். ஜெய்பீம். இதனை ஒட்டி திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் சமூக வலைதள ஊடகங்களில் வன்மத்தை பரப்பி கொண்டிருப்பவர்களிடம் சில கேள்விகள் அப்படின்னு டைரக்டாவே வந்து சார்ஜ் பண்றாரு திரு pa ranjith அவர்கள். சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. இதை வைத்தே தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அதாவது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருக்குது. அதனால தான் காவல் நிலையத்துக்கு பக்கத்திலேயே ஒரு படுகொலை நிகழ்த்துவதற்கு கொலையாளிகளுக்கு தைரியம் வந்திருக்குது அப்படின்னு சொல்றாரு. எனவே சட்ட ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டத்தை உருவாக்கப் போகிறீர்கள் அப்படின்னு முதல் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினரும் அறிவித்திருக்கிறார்கள். சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கினை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள். இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார்? அவர்களை இயக்கியவர்கள் யார்? இதற்கு வேறு பின்னணி இல்லை என்கிற முடிவுக்கு காவல்துறை வந்துவிட்டதா? இதற்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறது என்பது குறித்த பார்வையில் காவல்துறையினுடைய நிலைப்பாடுகள் என்ன? பல செய்திகளை உலவ அனுமதித்து இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியாத அளவு அலட்சியமாக இருப்பது ஏன்? ஊடகங்களும் இது குறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன்? இப்போ இவர் சொல்லியிருக்கிறதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கணும். அப்படி என்னன்னா, குறிப்பிட்ட இதற்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட ஒரு நபருடைய ஆட்கள் தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு செய்தி உலாவுது. அதே போல ஆருத்ரா கோல்டு ஸ்கேம்ல இருக்கிறவங்க இவர் மீதான ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையாக வந்து இதை பார்க்கணும்னு ஒரு சில பேர் வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ இப்படியாக செய்திகளை உலா விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னொன்று, அந்த சரணடைந்தவர்கள் சொன்னதுதான் உண்மை அப்படின்னு ஏன் காவல்துறை நம்புகிறது? உண்மையான காரணத்தை நோக்கி ஏன் இன்னும் வெளிப்படையாக வந்து பேசல, அதை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் அல்லது நகரும் போக்கு ஏன் வெளியே தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் ஊடகங்கள் இது குறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது என்ன அப்படிங்கிற ஒரு direct charge on medias also வந்து pa ranjith வந்து முன்னெடுக்கிறாரு. மூன்றாவது கேள்வி, சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? ஏன்னா நீங்கள் பார்த்திருப்பீங்க, சமீப காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களின் மீதான இந்த தாக்குதல் போக்கு அப்படிங்கிறது ரீசன்ட் டைம்ஸில் கொஞ்சம் அதிகமாக பேசுபடு பொருளாக உருமாறி இருக்கிறது. திமுகவினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் வீட்டிலேயே ஒரு பட்டியல் சமூக பெண் அனுபவித்த கொடுமைகளை நாம் வந்து வெளியில பார்த்தோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, சிபிஎம் உள்ளிட்ட இடதுசாரி பட்டியல் சமூக மக்களுக்காக இயங்கக்கூடிய இயக்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்தார்கள் அப்படின்னா ஆணவ கொலை பண்ணக்கூடிய போக்கை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது வரைக்கும் ஆணவ கொலைக்காக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறாங்க. கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் முன்வைக்கிறாங்க. சட்டமன்றத்திலேயே இடதுசாரிகள் இதை குறித்து பேசியிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னா இதை போன்ற ஆணவ கொலை தடுப்பு சட்டம் போடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை இதற்கு முன்னாடி திமுக கழகமே பேசியிருக்காங்க. திமுக கழகமே ஆணவ கொலைக்கான தடுப்பு சட்டத்தை கொண்டு வரணும்னு பேசியிருக்கிறாங்க. ஆனால் இன்று அதற்கான தேவை இல்லை அப்படின்னு திமுக கழக அரசு நம்புகிறதா, அதனால தான் அதை கொண்டு வர மறுக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நண்பர்களும் எழுப்பியிருப்பதை பார்க்க முடிகிறது. நான்காவதாக, பெரம்பூரில் அண்ணனது உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டு தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட 2 நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பமில்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராம பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடச் செய்து அதில் சட்ட ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்திருக்கிறது இந்த அரசு. உண்மையிலேயே உங்களுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்கிற கேள்வி எழவே செய்யும்னு பேசியிருக்கிறாரு. இந்த ஃபோர்த்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா அவருடைய தொண்டர்களும் குடும்பத்தாரும் அவருடைய சொந்த நிலமான அவருடைய சொந்த அலுவலகத்தில் புதைப்பதற்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. யதார்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நெய்பர்ஹுட் பகுதி, ஒரு மக்கள் வசிப்பிட பகுதி, மக்கள் வாழ்விட பகுதி. அதனால் அங்கே வந்து புதைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விவகாரம் இருக்கிறது. இருந்தாலும் இந்த விவகாரங்களில் அரசு தலையிட்டுச்சு அப்படின்னா அதற்கு வந்து மாற்று விஷயங்களை கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், மறைந்த தேமுதிக தலைவர் மரியாதைக்குரிய திரு விஜயகாந்த் அவர்களுடைய உடலானது அவர்களுடைய அலுவலகத்தில் தான் வந்து புதைக்கப்பட்டுச்சு. அதே போலவே அவருக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பு வந்து பேசுகிறாங்க. ஆனால் அதை ஏன் அரசு மறுத்தது? அப்போ இந்த அரசு வேண்டுமென்றே வஞ்சக செயலை செய்திருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை திமுக மீது வைக்கிறார் திரு pa ranjith அவர்கள். ஐந்தாவது கேள்வி, திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கியமான காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பதுதான் வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா அப்படின்னு நெற்றி பொட்டில் அடித்தார் போன்ற கேள்விகளை முன்வைத்திருக்கிறார் திரு pa ranjith அவர்கள். அதாவது திமுக கழகம் ஆட்சிக்கு வருது அப்படின்னாலே அல்லது திமுக வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்கிறாங்க அப்படின்னாலே அவர்களுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் நிகழ்ந்த வரலாறும் கூட அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் கூட உங்களை ஆட்சியில் அமர்த்திய நம் மக்கள் மீதே உங்களுக்கு அக்கறை இல்லாமல் இருக்கிறீங்களே, உங்களுக்கு அக்கறை இல்லையா அல்லது அக்கறையில் இருப்பது போல் நடிக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாரு. ஆறாவது, அண்ணனின் படுகொலையையொட்டி எழுந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாளத் தெரியாமல் மாற்றுக்கதையை வலைதளங்களில் உருவாக்கி கொண்டிருந்தார்கள் வலைதள சமூக நீதி காவலர்களும் சில ஊடகங்களும். அதாவது ஆளுங்கட்சிக்கு சார்பாக, அதிகார வர்க்கத்திற்கு சார்பாக, திமுகவுக்கு சார்பாக இயங்கக்கூடிய வலைதள யூடியூபர்களையும் அவர்களுடைய ஆதரவாளர்களையும் வந்து நேரடியாக வந்து கொஸ்டின் பண்றாரு. ஏழாவதாக, ஆதிக்க வர்க்கத்தாரே, எங்களின் சுயமரியாதையின் பொருட்டு நாங்கள் கிளர்ந்தெழுவதை ரவுடித்தனம் என்கிறீர்கள். வருவோருக்கெல்லாம் லட்சக்கணக்கான புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுத்தவர் தம்மமே மானுட சமூகத்தின் விடுதலையை தரும் என்று பாபா சாஹேப் வழியில் பௌத்தத்தை முன்னெடுத்தவருக்கு எதிராக இத்தகைய கதைகளை உருவாக்குவதன் மூலம் உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். அவர் ஆதிக்க வர்க்கத்தாரன் யாரை சொல்றாருன்னா, இப்படியாக பேசுறாங்க இல்லையா, அவருக்கு எதிராக, மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிராக பேசுறது ஆளுங்கட்சியினுடைய தரப்பினர், திமுகவை ஆதரிப்பவர்கள் பேசுறாங்க, அவர்களை தான் ஆதிக்க வர்க்கத்தாரன் அவர் வந்து குறிப்பிடுறாரு. ஆனால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒடுக்குதலுக்கு எதிராக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் போல கிளர்ந்தெழுகிறவர்களால் நாங்கள் பெற்ற எழுச்சி வார்த்தைகளால் விவரிக்க முடியாதவை. முடிவாக, சிறுவயது முதலே அண்ணனின் அன்பில் ஈர்க்கப்பட்டவன் நான். திரைத்துறையில் நான் வந்த பிறகு என் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் என்னாலும் அக்கறை கொண்டு என்னை பாதுகாப்பு வலயத்தில் வைத்திருந்தவர். பாபா சாஹேப் அம்பேத்கரின் அரசியல் பாதையில் எவ்வித சமரசமும் இன்றி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அண்ணனை இழப்பது என்பது என் வாழ்வின் மிகப்பெரிய பின்னடைவாகவே நான் கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுகளும் சிந்தனைகளுமே என்னை வழிநடத்தும். ஜெய் பீம் அப்படின்னு சொல்லி முடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 7 கேள்விகளை வந்து திமுக கழகத்திற்கு மற்றும் அவருடைய இந்த இறப்பை குறித்து இந்த நேரத்தில் அவருக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கு, ஊடகங்களில் வன்மத்தை பரப்பி கொண்டிருப்பவர்களுக்கு நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி 8 கேள்விகளை வந்து முன்வைத்திருக்கிறார் திரு pa ranjith அவர்கள். உடனடியாக இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினை ஆற்றிய திமுகவினரையும் வந்து பார்க்க முடிந்தது. இல்லை இல்லை, இவர் வந்து ரொம்ப தப்பான ஒரு பார்வையில் வந்து இதை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் திரு சரவணன் அண்ணாதுரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு எழுதியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை தலித்து மக்களின் நலன்களுக்கு எதிரான கட்சி என கட்டமைக்க பாரதிய ஜனதா கட்சி வெகு காலமாக முயன்று வருகிறது. அதிலே படுதோல்வியைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறது, சந்திக்கவும் போகிறது. அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை என்ன காரணத்திற்காக நடந்திருக்கிறது, யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே திமுகவின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார் அண்ணன் pa ranjith. அண்ணன் pa ranjith அவர்களுக்கு முக்கிய கேள்வி: இந்த வழக்கில் விசாரணை முடியவில்லை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை, அதற்குள் போலீசார் கொலைக்கு இதுதான் காரணம் என முடிவு செய்து விட்டார்களா என எந்த அடிப்படையில் கேள்வி எழுப்புகிறீர்கள்? விசாரணையின் போக்கை வெளியில் சொல்ல மாட்டார்கள், சொல்லக்கூடாது என்ற அடிப்படை தெரியாதவரா தாங்கள்? ஒடுக்கப்பட்டவர்களின் விடிவெள்ளியாய் செயல்படும் திமுகவின் மீது தலித்து மக்களின் நலனுக்கு எதிரானவர்கள் என்ற போலி பிம்பம் இந்த சம்பவத்திற்கு பின்னர் பல மடங்கு வீரியத்தோடு சமூக வலைதளங்களில் கட்டமைக்கப்படுகிறது. அது தங்களுக்கு தெரியவில்லையா? அந்த போலி பிம்பத்தை உறுதிப்படுத்தவே இந்த பதிவா? தமிழ்நாட்டின் காவல்துறை சிறப்பான அமைப்பு. இந்த வழக்கில் எல்லா குற்றவாளிகளையும் கண்டறிந்து அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி தரக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு திரு சரவணன் அண்ணாதுரை அவர்கள். இப்படியாக அவருடைய பேச்சுக்கு எதிர்வினைகளும் வந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு திமுக சார்பில் ஏற்கனவே வந்து ஒரு முறை பார்த்தீங்கன்னா திரு pa ranjith அவர்கள் வந்து இது போன்ற ஒரு விவகாரத்தில் ஒரு நிகழ்வின் போது ஒரு போட்ட ட்வீட்டுக்கு பதில் ட்வீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு திரைப்படம் குறித்து தான் பேசியிருந்தார். அந்த திரைப்படத்தில் வந்து இருந்த காட்சிகளை குறித்து பேசும்போது திமுகவையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதற்கு பதிலளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் தான் பதிலளிச்சிருந்தார். கிட்டத்தட்ட that is related to Udhayanidhi actually, அதனால தான் பேசியிருந்தார். இந்த ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமான வார்த்தைகளையும் மிக ஆழமான வழிகளையும் உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதில் வந்து பா ரஞ்சித்துக்கு வந்து ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னு பேசுகிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, திமுகவை ஆதரித்தவன் வெளிப்படையாக அவர் சொல்றாரு, நான் திமுகவை ஆதரிச்சிருக்கிறேன், திமுகவுக்கு வாக்கு செலுத்தினேன், ஆனால் எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமை நடக்குது, அப்போ எனக்கு நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னும் போது இதை எளிதில் கடக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னொரு பக்கம் not only Pa Ranjith, alliance இல்லை இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய டாக்டர் திருமா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கும் சரி தலித் தலைவர்களுக்கும் சரி பாதுகாப்பில்லாத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
பாதுகாப்பில்லா சூழல் இருக்கிறது அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசுபொருள் தான். இது மட்டும் இல்லாமல் அவர்தான் முதல் முறையாக இந்த 8 பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க யாருமே உண்மையான குற்றவாளிகள் கிடையாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மீண்டும் மீண்டும் பேசி வரக்கூடிய ஒரு தலைவர். அப்படி பார்க்கின்ற போது ஒரு இவ்வளவு ஆண்டு காலமாக களத்தில் இருக்கிறவர் இது போன்ற பலவிதமான சம்பவங்களை பார்த்துருப்பாரு, பல பேரை நேரில் போய் மீட் பண்ணி ஆறுதல் சொல்லியிருப்பார், இவருடைய கூட இருக்கிறவங்களே பல பேர் இழந்திருப்பார். அப்படி இருக்கும்போது இவரால் யூகிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் அவர் மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ உண்மையான குற்றவாளி யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள், அப்போ உங்களுக்கு இல்லைன்றதுக்கான ஆதாரங்களை கொடுங்க அப்படின்னு அவர் கேட்பாங்க. அது ரொம்ப இயல்பான ஒரு கேள்விதான். ஆனால் ஒரு தலைவராக இது போன்ற சம்பவங்களை பார்த்த ஒரு நபராக அந்த உணர்வெழுச்சியின் அடிப்படையில் அங்கே சுற்றி தொண்டர்கள் இருக்கும்போது அவர் அதை சொல்லியிருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப இயல்பானது தான், சொல்லத்தான் செய்வார் அவர். மேபி அவர் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தலைவர் இடத்துல அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை மதிப்பீடு செய்யும் போது இது போன்ற விவகாரங்களை வெளியில் சொல்ல வேண்டியது கட்டாயம் இருக்கிறது, அதனால் தான் எங்கள் தலைவர் சொன்னார் அப்படின்னு அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களே வந்து வெளியில பேசுகிறாங்க. இப்படியாக pa ranjith அவர்களுடைய இந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது திமுகவிற்கு எதிராக தான் வந்து பார்க்கப்படுகிறது. ஒரு நட்பு சக்தியாக அவர் பேசலை அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படி கிடையாது, அவரே திமுகவை நான் ஆதரிச்சா நான் வாக்கு செலுத்தினேன், அதனால ஒரு ஆதங்கத்தில் தான் கேட்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதிமுகவினரும் Pa Ranjithஐ விமர்சனம் செய்து கொண்டே இந்த கருத்தை வந்து ஆதரிக்கிற போக்கையும் வந்து பார்க்க முடிகிறது. மேலும் பிஎஸ்பியில் இருக்கக்கூடிய பல தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா pa ranjith அவர்களை வந்து ரொம்ப ஆதரித்து மிகவும் வந்து நெருக்கமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே அவர் அப்படிதான் இருக்கிறாங்க. அதனால் armstrong அவர்களுக்கு அடுத்தபடியாக அக்கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த கட்சியிலையும் அவர் இது வரைக்கும் வெளிப்படையாக ஒரு உறுப்பினர் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, அவர் இல்லை அப்படிங்கிறதா நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்குது. ஆனால் பிஎஸ்பியில் தமிழ்நாட்டில் ஒரு லீடராக இவரை ஆக்குவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்னு வந்து ஒரு பக்கம் பேசுகிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு நடந்ததிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக முழு நாளும் அந்த எல்லா இடத்துலையும் இருந்து எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் துணையாக நின்றவராகத்தான் தென்படுகிறார் திரு pa ranjith அவர்கள். அந்த அடிப்படையில் அவராலேயே வளர்க்கப்பட்டவர், அவராலேயே வளர்ந்தவர் அப்படிங்கிறதன் காரணமாக அதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. எனவே அதனுடைய ஒரு தொடக்க புள்ளியாகத்தான் திமுக மீதான அந்த விமர்சனத்தை வந்து பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்வியையும் நாம் இங்கு முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் எது போன்ற ரியாக்ஷன்ஸை வந்து ஆளும் அரசு கொடுக்க போகிறாங்க. அதே போல் ஊடகத்தில் இருக்கிறவங்க வன்மத்தை பரப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கிறார். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேர்டு. ஸோ அதில் என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். Pa ranjith அவர்கள் இந்த திமுக அரசின் மீதான இந்த விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.